Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாயில் இந்த அறிகுறி தெரிஞ்சா மாரடைப்பு வரப்போகுதுன்னு அர்த்தமாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். உலகில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 17.9 மில்லியன் பேர் இதய நோய்களால் உயிரிழப்பதாக உலக சுகாதார அமைப்பு சொல்லுகிறது. இதய நோய்கள் என்பது இதயம் மற்றும் இரத்த குழாய்கள் தொடர்பான கோளாறுகள். இதில் கரோனரி இதய நோய், செரிப்ரோவாஸ்குலர் நோய், ருமாட்டிக் இதய நோய் மற்றும் பிற நிலைமைகளும் அடங்கும். இவற்றில் மாரடைப்பு என்று அழைக்கப்படும் மயோகார்டியல் இன்ஃபெக்ஷன் எனும் நிலையின் போது இதய தசைகளுக்கு போதுமான இரத்த ஓட்டம் கிடைக்காமல் இருக்கும். இப்படி இதய தசைகளுக்கு போதுமான இரத்த ஓட்டம் கிடைக்காத போது அதன் விளைவாக இதய தசைகள் இறக்க தொடங்கும். இதற்கு உடனே மருத்துவ சிகிச்சைகளை மேற்கொண்டு இரத்த ஓட்டத்தை சீராக்காமல் போனால் அது இதயத்தில் நிரந்தர சேதத்தையே ஏற்படுத்திவிடும் அல்லது தீவிர நிலையில் மரணத்தை கூட உண்டாக்கும். மாரடைப்பு ஒருவருக்கு வரப்போகிறது என்றால் அவர்களுக்கு ஒரு சில அறிகுறிகள் முன்னரே தெரிய தொடங்கும். இந்த அறிகுறிகளை கவனித்து சிகிச்சை மேற்கொண்டால் உயிரிழப்பை தடுக்கலாம். இப்படிப்பட்ட மாரடைப்பின் சில அறிகுறிகளாவன நெஞ்சுவலி அல்லது நெஞ்சு பகுதிகளில் மிகுந்த அசௌகரியத்தை சந்திக்க நேரிடும். அதாவது நெஞ்சு பகுதியில் மிகுந்த அழுத்தம், பிழிவது போன்ற உணர்வு, நெஞ்சின் வலது பக்கம் அல்லது மைய பகுதியில் வலியை சந்திக்க நேரிடும். இது தவிர தோள்பட்டை, கைகள், முதுகு, கழுத்து, தாடை அல்லது மேல் வயிற்று பகுதியிலுமே வலி அல்லது அசௌகரியத்தை சந்திக்க நேரிடும். மூச்சு திணறல், குளிர்ச்சியான சூழ்நிலையிலுமே வியர்ப்பது, குமட்டல், தலைவலி, தலைச்சுற்றல் போன்றவையும் நீங்கள் சந்திக்கலாம். இது மட்டுமின்றி மாரடைப்பு அல்லது பக்கவாதத்தின் மற்றொரு முக்கியமான அறிகுறியை வாயில் சந்திக்க நேரிடும். அதில் ஈறு நோய்கள், மோசமான வாய் சுகாதாரம் போன்றவையும் அடங்கும். பொதுவாக நமது ஈறு நோய்களானது வயிற்றில் உள்ள நுண்ணுயிரிகளை அழித்து உடலினுள் பொதுவான வேக்கத்தை உண்டாக்கி பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி உடலில் மிகுதியான அழுத்தத்தை ஏற்படுத்திவிடும். பெரும்பாலான இதய நோய்களின் முடிவுகளானது இரத்த நாள பிரச்சனைகளில் தான் ஏற்படுகிறது. குறிப்பாக பெருநாடியில் அடைப்பு ஏற்படுகிறது. பெருநாடி என்பது இதயத்திலிருந்து வெளியேற்றப்படும் இரத்தத்தை பிற உறுப்புகளுக்கு விநியோகிக்கும் முக்கிய வேலையை செய்கிறது. இந்த பெருநாடியில் ஒருவரின் வாயின் ஆரோக்கியம் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவதாக மருத்துவர்கள் சொல்கிறார்கள். மேலும் வாயின் ஆரோக்கியத்தினால் இதய நோய் வரக்கூடாதெனில் இரண்டு விஷயங்களை ஒருவர் செய்ய வேண்டும். அதில் ஒன்று, ஈறுகளில் பிரச்சனைகள் அல்லது நோய் இருந்தால் அதற்கு உடனே சிகிச்சை எடுக்க வேண்டும். இதன் மூலம் பாக்டீரியாக்களின் சுமை குறையும். இரண்டாவது, ஈறு நோய்களுக்கு சிகிச்சை அளிப்பதனால் உடலில் ஏற்படும் அலர்ஜி குறையும். இதையே ஹார்வர்ட் நிபுணர்களும் சொல்கிறார்கள். அதோடு ஈறு நோய் உள்ளவர்களுக்கு மாரடைப்பு, பக்கவாதம் அல்லது பிற தீவிர இதய நோய்களின் அபாயம் 3 மடங்கு அதிகரிப்பு இருப்பதாகவும் நிபுணர்கள் சொல்கிறார்கள். கூடுதலாக இதய நோய் உள்ள பலரது ஈறுகள் ஆரோக்கியமாக இருக்கவும் செய்கிறது. மேலும் ஈறு நோயால் பாதிக்கப்படும் அனைவருக்குமே இதய பிரச்சனைகள் ஏற்படாது என்றும் சொல்கிறது ரிசர்ச். எனவே எதுவாக இருந்தாலும் ஒருவர் தங்களுடைய வாய் சுகாதாரத்தில் முக்கியமாக கவனம் செலுத்த வேண்டும். ஈறுகளில் பிரச்சனைகளை சந்தித்தால் அதற்கு உடனே மருத்துவ சிகிச்சைகளை மேற்கொள்ளுங்கள். ஒரு டென்டல் டாக்டரை கண்டிப்பாக பாருங்கள். இதனால் இதய நோய் வராமல் இருக்கிறதோ இல்லையோ, வாயின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எனவே வாய் ஆரோக்கியத்தை கண்டிப்பாக நீங்கள் புறக்கணிக்க கூடாது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.